ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம பரணியும் எங்கால சண்முகமும் என்ன பண்ணுறாங்கன்னா, கிளம்பி ஒரு கோவிலில் வந்து யோசியர்கிட்ட நம்ம முத்துப்பாண்டியோட ஜாதகத்தையும் எங்கால இசக்கியோட ஜாதகத்தையும் கொடுத்து இவங்க ரெண்டு பேரும் இப்போ கல்யாணம் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள நடக்க வேண்டிய சில விஷயங்கள் நடக்கல சாமி, நீங்கள் தான் ஒரு நல்ல நாளாக குறிச்சி தரணும் அப்படின்னதும் யோசியரும் ஒரு நல்ல நாளை குறிச்சு கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தோம்னா நாள் குறிச்சிட்டு வந்து பரணி வந்து வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாரு இசக்கி, உன் புருஷனை நல்லா கவனிச்சுக்கோ, ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும் அப்படின்னதும் இசக்கி வந்து அந்த இடத்துல வெக்கப்படுற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து ஸ்டேஷன்ல இருக்காங்க வேலை பார்த்துட்டு. அப்பன்னு பார்த்து பரணி என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த முத்துப்பாண்டி கிட்ட விஷயத்த சொல்லணும், இல்லைன்னா டியூட்டி அது இதுன்னு சொல்லி நைட்ல வந்துடுவான் அப்படின்னுட்டு நேரா முத்துப்பாண்டிக்கு ஃபோன் போட்டு, இங்க பாருடா இன்னைக்கு டியூட்டி எல்லாம் தள்ளி போட்டுட்டு ஏலியா வீட்டுக்கு வர வழியை பாரு அப்படின்னதும் முத்துப்பாண்டி வந்து எதுக்குடி இப்ப எதுக்கு என்ன அவசரமா வர சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாரு எல்லாம் முக்கியமான விஷயம், இன்னைக்கு உனக்கு இசக்கிக்கும் சாந்தி முகூர்த்தம் நாளும் குறிச்சிட்டோம், எட்டு மணிக்கு முகூர்த்தம், அதனால நீ ஆறு மணிக்கு முன்னரே வீட்டுக்கு வந்துரு, அவ்வளவுதான் சொல்லிட்டான் அப்படின்னதும் முத்துப்பாண்டி வந்து அந்த இடத்துல வெக்கப்படுறாங்க. உடனே பார்த்தோம்னா இங்க பாரு இசக்கி, உன் புருஷன் வரப்போறான், அதனால நாங்க எல்லா ஏற்பாடுகளையும் பண்றோம் அப்படின்னுட்டு பரணி எங்கால ரத்னா எல்லாருமே சேர்ந்து எல்லா ஏற்பாடுகளையும் வந்து சூப்பரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம முத்துப்பாண்டி தான் காமிக்கிறாங்க. முத்துப்பாண்டி ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு வந்ததும் இந்த பக்கம் அன்னைக்கு நைட் ஆயிடுது. உடனே நம்ம சண்முகமும் அவங்க அப்பாவும் போய் இந்தாங்க மாப்பிள்ளை இந்த பட்டு வேஷ்டியை கட்டிட்டு உள்ளே போங்க அப்படின்னதும் முத்துப்பாண்டி ரொம்ப சந்தோஷமா ரெடி ஆயிட்டு உள்ளே போய் நிற்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ரத்னா பரணி எல்லாருமே சேர்ந்து நம்ம இசக்கியை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, பார்த்து சூதானமாக நடந்துக்கோ, என் அண்ணன் ஒன்றும் முன்ன மாதிரி கிடையாது, அவ ரொம்ப பாவம், அதை நான் பார்த்துக்கோ நல்லபடியா அப்படின்னதும் அதெல்லாம் என் புருஷனை பார்த்துக்கே எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் சொல்லித்தர வேணாம் அப்படின்னு இசக்கி சூப்பரா பேசிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம முத்துப்பாண்டி என்ன பண்றாங்கன்னா நைரா ரொம்ப ஹீரோ போஸ்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இசக்கி வந்து மாமா பால் அப்படின்னதும் இதை பார்த்து முத்துப்பாண்டி ரொம்ப சந்தோஷப்பட்டு குடலை குடிக்கிறேன் அப்படின்னுட்டு பாலை குடிக்கிறாங்க. பார்த்தா பால் தொண்டை வரைக்கும் சிந்தி வந்துடுது. இதை பார்த்து இசக்கி வந்து என்ன மாமா இது சின்ன குழந்தை மாதிரி இப்படி பால் குடிக்கிறீங்க, இப்படியா குடிக்கிறது, காட்டுங்க தொடச்சி விடுறான் அப்படின்னுட்டு தன்னோட முந்தானையை எடுத்து முத்துப்பாண்டி கழுத்து வந்து துடைக்கிறாங்க. பார்த்தோம்னா இதான் சாக்குன்னு முத்துப்பாண்டி இசக்கி வந்து ஹக் பண்ணிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொமான்டிக்காக அந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா உடனே நம்ம இசக்கி வந்து தள்ளி விடுறாங்க. பார்த்தா இது எல்லாம் நம்ம முத்துப்பாண்டி கண்ட கனவு. இசக்கி ரூமுக்கு வரும் வரைக்கும் நம்ம முத்துப்பாண்டி இசக்கி இப்படி வார மாதிரி கனவு தான் கண்டிருக்காங்க. ஆனா அப்போதான் நம்ம இசக்கி பின்னுக்கு வந்து மாமோய் அப்படின்னதும் பின்னுக்கு திரும்பி பாக்குறாங்க. முத்துப்பாண்டி பார்த்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா இசக்கி முருகனுக்கு விரதம் இருக்காங்க போல இருக்கு ஒரு மாசத்துக்கு. அதனால மஞ்சள் கலர் கலர் புடவை கட்டி மாலையெல்லாம் போட்டு பட்டியெல்லாம் அடிச்சிட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்து முத்துப்பாண்டி அதிர்ச்சியாகி, ஏண்டி என்னடி இதெல்லாம் அப்படின்னு போது, சாமி மாமா சாமி சரணம் முருகா அப்படின்னு என்னோலாம் சொல்லிட்டு இருக்காங்க இசக்கி. இதை பார்த்து முத்துப்பாண்டி அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏண்டி என்னடி கோலம் இது மாமா, நான் முருகனுக்கு ஒரு மாசத்துக்கு விரதம் இருக்கு மாமா, அதனால நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இனி எதுவுமே இல்லை, எல்லாம் ஒரு மாதம் கழிச்சு தான் அப்படின்னதும் அடி பாவிங்களா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா முத்துப்பாண்டி இசக்கி எல்லாரும் வெளியில வந்ததும், இங்க பாருங்க, நான் ஒரு மாசத்துக்கு நைட் டியூட்டி வரைக்கும் ஃபுல்லா ஸ்டேஷன்ல தான் இருப்பேன், இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன் அப்படின்னதும், டேய் என்னடா சொல்ற அப்படின்னு பரணி கேக்குறாங்க. ஆ அவன் தங்கச்சி வர கோலத்தை பாரு அப்படின்னதும் முருகனுக்கு சரணம் போட்டுட்டு வராங்க இசக்கி. இதை பார்த்தா ஒட்டுமொத்த குடும்பமும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரமோ முடிச்சு.